அந்த
வாழ மாட்டேங்கடா.
அந்த உலகமெல்லாம் கண்டோர் என்னை வணங்க.
<laughs>
அந்த அம்மாளுக்கு ஒண்ணு பாடு. எடுக்கிறாங்க ஆளை, என்னை அடிக்கிறவனுக்கு தான் ஆளு எடுக்கிறீங்க. அவன் தான் என்னை அடிக்கிறவன், அவன் தான் காதாளி நிக்கிறதுல அவன் தான் போயிடுறான்.
யாரு
அவனே.
அப்படியா சொன்ன?
இல்ல இல்ல, அவங்க போய் சொல்ல, அவங்களாம் எனக்கு எதிரி, அவங்க சும்மா சொல்றாங்க.
ஏண்டா அவங்க சொல்றாங்களே, என்னடா?
நீ யாரு? உன் பேரு?
பேரு, ஊரு, என்னடா உங்க அம்மாவா?
உன் ஊரு? உங்க அம்மா யாரு? உங்க அம்மா உன்னை பெத்தவா?
யாரடா உங்க அம்மா?
உன்னை பெத்தவா?
யாரு உங்க அம்மான்றா?
உங்க அம்மா, உங்க அம்மால உங்க அம்மான்னு சொல்லாது, எங்க அம்மா நான் சொல்லிட்டோம்.
என்ன
சொன்னது
என்ன சத்தம் வருது?
இல்ல மைக் செட்டியா? அது அரசியல் மைக்கு.
எங்கடா வச்சிருக்கிறாங்க பையா மைக்கு?
அதான் காது பானை தாயில் மகன் உனக்கு தெரியலையா?
யாரடா?
எனக்கு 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 அங்க இது பாரு, மேல மெத்த மேல.
யாருக்கு? எங்க?
அதுக்கு பேர் தான் ரேடியா.
அத்தானா?
மைக் எங்க தெரியுமா?
புரிய ப்ரோ, விடு ப்ரோ,
கீழே வீட்டுல. இப்ப நீ தானே எங்க கீழே இருக்காத
விடு ப்ரோ.
ஏப்பையா, ஏதோ ஒரு பிகர் வந்து மைக்கு எட்டுன்னு வரணும்னு போச்சு.
எனக்கு என்ன தெரியும் ப்ரோ.
அந்த பெரிய அங்க பாரு, கீழே குமிச்சுக்கணும்.
போடா. என்னடா
வாங்கி சாப்பிடு, உடம்புக்கு நல்லதுன்றோம்.
யாராவா
ஓலமூக்கம்
எதுக்கு பேசலாம்?
நான் பேச மாட்டேன். இல்ல அவன் இன்னும் ஒரு தாவங்க வந்து மாட்டிட்டான்னு வச்சுக்க, அவன் ஜிஹெச்சில் தான் இருக்கணும்.
யா
என்னை அடிக்கிற மாதிரி அடிச்சா அவன் காலி. அவன் அவங்கிறது எலும்பு கூட இருக்கிறான்.
எப்படியா எதுக்கு பேசலாம்?
பேச மாட்டான். இது பேச மாட்டான்.
எதுக்கு எதுக்கு
இதுக்கு கம்முன்னு உட்காருப்பியா?
என்னத்துக்கு மறுபடியும்
வேலையை பாருங்க கூடான்றானே. என்ன போனா போகட்டும் பார்த்தா நல்லா வந்தான்.
ஐயோ
வில்ல அஜித்தா?
அதுக்குள்ளே இழுத்துக்குச்சா மகாராஜா?
பாபையா, ஒரு நாக்கு இழுத்துனுக்குது. வேற யாரோ சொன்ன ஆளை புட்டுட்டு இந்த பையனை போய் கூட்டு வந்துக்கிறியோ பாவண்டா.
மகாராஜா அறிவும் பாவமா.
காபி.
நானும் போகாத ஆஸ்பத்திரி இல்ல, அது ரெடி ஆகுறதுக்கு.
எதுக்கு?
போகாத கோயில் இல்ல, எந்த கோயிலுக்கு போனாலும் ரெடி ஆகல.
அடாடா.
அங்கேயும் ரெடி ஆகல. மகாராஜா கிட்ட வந்தா ரெடி ஆயிருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்பேற்பட்ட இழுத்துந்தாலே அது நேரா பண்ணிடுறாமே.
என்னது
ஆடி.
என்னமோ பாவம் வணக்கணும் வணக்கம் வச்சுது அந்த பையன்.
பூமி சிக்க அவன் ஏமாத்துறான். ட்ரீட்மெண்ட் கொடுத்தா ரெடி ஆயிருப்ப.
யாரு?
அது இப்ப எனக்கு கொடுத்த மாதிரி அவனுக்கு ஒண்ணு கொடு பாரு.
என்னதா?
அது இழுத்துனுக்குது இல்ல, அது இப்ப கொடுத்தனா ரெடியா ஓ மகாராஜா நீருவான். ரெடி பண்ணு, ரெடி பண்ண அவன் அதே மாதிரி. அப்படியே சல்யூட் அப்படியே அடிக்கிறான். மிலிட்டரிக்காரன் கூட அப்படியே அடிக்க மாட்டான். என்ன மகாராஜா நீ சரியான ஆளாட்டுக்குது. மகாராஜா மகாராஜா நாளைக்கு எங்க கூட்டான வந்து வாரியா?
எப்படி? எதுக்கு?
எங்க பாட்டி அப்படித்தான் கூனா கிடக்கும். அவளை கொஞ்சம் நேரம் பண்ணிட்டு வந்து
ஏண்டா பாட்டியே நிமர்த்தத்தை நிமர்த்ததான் வந்திருக்கேன்.
ஏன் போடா.
எல்லா நேரமும் ரெடி ஆயிடுச்சு.
ஆபரேஷன் ரெடியா?
எல்லா நேரமும் ரெடி ஆகிடுச்சு.
கல்யாணம் ஞாபகம் வரக்கூடாது. ஓடி போயிரு,
ஒரு நேரமும் இழுத்து பிடிச்சி.
போய் உக்காரு. எவன் அவனுக்கு ஆசைக்கு தான் இங்க வர சொல்லு. மகாராஜா ஓய் உடனே ஆமா கண்டால் ஆஹா மன்னர்கள் ஏய் ஆஹா ஏய் வருக.
ஏண்டா ஏய், அப்படி இருந்தாலும் என்னை கண்டா யார் யார் மன்னாதி மன்னர்கள் வாழ மதிக்குலத்தில் யாவற்றவர்களும் அஞ்சினடியே சராசர வருக என்று சொல்லி 5 நடி இருக்கணும், பயத்தோடு இருக்க வேண்டும்.
ஆமா நடுங்கி இருக்க வேண்டும். ஆஹா ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் ஏய், என்னுடைய பிறப்பு எப்படி?
இருந்தாலும் ஆஹா ஏய் எப்படி?
ஏய், என்னுடைய தந்தையார் யார், தாயார் யார், யாரு?
ஏய் ஆஹா ஏய் ஆஹா ஏய் ஆமா ஆஹா அது அவங்க ஒப்பன் உன்னை பெத்தவனா தான்
ஏய், என்னுடைய தந்தையார் யாருன்னு தெரியுமா? எங்க அப்பா.
உன்னை பெத்தவங்க ஒப்பன்
என்னை பெத்தவன் தாங்க அப்பா.
ஆஸ்பத்திரியில் போயிட்டாங்களா வீட்லயும் பெத்தாங்களா?
எதுக்கு?
இல்லை என்னெல்லாம் எங்க அம்மா ஆஸ்பத்திரியில் பெத்தா அத்தா யாரு சாமி ஜன்னல் ஆஸ்பத்திரியில.
எந்த ஹாஸ்பிட்டல்ல? எந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஜன்னல் இல்லாத?
அப்ப உங்க அப்பா மறக்காத மன தெரியல உங்க அம்மா.
ஓய் ஆஹா சொல்லக்கூடிய தேசத்தை ஆமா ஆஹா ஏய் ஆமா மன்னன் ஆஹா ஆமா ஏய்
என்னுடைய தந்தையார் பிரகத்திரன் என்று சொல்லக்கூடிய மரகத தேசத்தை நீதியோடும் நேர்மையோடும் ஆண்டபடியால் மரகத தேசம் மரகத மன்னன் என்று சொல்லி இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் மரகத மன்னன் மரகத மன்னன் என்று சொல்லி அந்த பெயர் மருவி மரகத மன்னன் என்று பெயரா என்னுடைய தந்தையார் யார்?
ஆமா ஆஹா ஏய் ஆஹா ஆமா ஓ ஆஹா ஹாய் ஓ, உங்க அம்மாளுக்கு உங்க அப்பனுக்கு ரெண்டு பொண்டாட்டியா?
மரகத மன்னனுக்கும் என்னுடைய தாயார் யார்? கற்பனை பற்பனை. இல்லையா?
இல்ல இல்ல, இரண்டு மனைவிகள். கற்பனி பொற்பணி. இருக்கட்டும் இருக்கட்டும் சரி.
என்ன
கற்பனி பொற்பணி.
என்னுடைய தந்தையாருக்கு இரண்டு மனைவிமார்கள்.
ஆமா ஆஹா ஆய் இருந்தாலும் யாய் ஆஹா ஆய் ஆஹா குழந்தையே கிடையாது.
அப்படி இரண்டு மனைவி இருந்தாலும் யார் என்னுடைய தந்தையாருக்கு என்ன என்ன குழந்தை பேர் என்பது கிடையாது. எனவே வெகு நாட்களாக எங்களுக்கு தாய் தந்தையாருக்கு குழந்தை வரும் என்பதே கிடையாது.
ஆஹா ஆமா ஆய் ஆஹா கிடையாது.
அப்படி இருந்தபடியால் என்னுடைய தந்தையார் மிகவும் மன வருத்தத்தோடு என்னுடைய தாயார் எடுத்து, ஆனால் கண்மணிகளே, இந்த நாட்டில் இந்த இலைக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கென்று ஒரு முதல்வன் ஒரு மகன் இல்லை என்று சொல்லி அழுது புலம்பிருக்கும் பொழுது எங்கே சென்றார்?
ஆமா ஆய் ஆஹா ஆய் ஆஹா ஆய் ஆஹா ஆமா ஆய் ஆள்வதற்கு ஓ ஆய் ஆமா ஆஹா யாய் ஓ கானகத்திற்கு.
நாட்டை துறந்து கானகம் சென்றார். கானகம் சென்ற உடனே அங்கே யாரை பார்த்தார்?
ஆஹா யார்?
சந்தக கவசக முனிவர், தவத்தில் அமர்ந்தவர்.
முனிவர் தவத்தில் இருக்கிறார். ஆமா ஹாய் போது
அப்படி தவத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அந்த சந்த கவசக முனிவரிடத்தில் சென்று அவருக்கு பணிவிடை வேலைகள் செய்து என்ன அவருடைய மனம் குளிரும்படியாக பணிவிடை வேலைகள் செய்து பிறகு என்ன அந்த தவ முனிவர் சந்த கவசக முனிவர் என்ன செய்தார்?
ஆஹா ஹாய் ஆஹா ஆமா ஹாய் செய்து ஆஹா ஹாய் ஆமா ஹாய் ஆஹா
என்னுடைய தந்தையாருடைய நிலையை அவருடைய தவ வலிமையினால் அறிந்து என்ன செய்தார்?
ஆமா ஆஹா யாய் ஆஹா கொடுத்தார்.
அவருடைய தவ வளத்தினால் ஒரு மாங்கனியை ஒர்ப்பணம் செய்து என்னுடைய தந்தையாருடைய கையில கொடுத்தார்.
ஆஹா கொடுத்தார்.
ஆனால் மரகத மன்னனே, இக்கனியை நீ எடுத்து சென்று உன்னுடைய மனைவிக்கு கொடுத்தது உண்டானால் குழந்தை பேர் உண்டாகும், பிள்ளை பேர் அடைவார்கள் என்று சொல்லிய உடனே என்ன என்னுடைய தந்தையார் அம்முனிவரத்தில் விடைபெற்று எங்கே சென்றார்?
ஹாய் மன்னனே ஆஹா சென்று உண்டானால் ஓ ஆஹா ஆமா யாய் ஆஹா ஹாய் ஓ ஆஹா
நாட்டிற்கு சென்றார். வேகமாக.
ஆமா சென்றவுடனே ஆஹா யாய் அண்ணா ஆஹா ஆமா ஓ ஹாய் இருவர்களும் ஆமா ஓ ஆஹா உடனே ஹாய் ஆஹா ஹாய் ஆஹா ஓ ஆமா ஓ உண்டானால் ஓ ஆஹா ஆமா ஹாய் ஆஹா அண்ணா கொடுங்கள்.
அப்படி நாட்டில் சென்றவுடனே என்னுடைய தாய்மார் இருவரும் என்ன செய்தார்கள்? ஆனால் மன்னா வந்து விட்டீர்களா, வாருங்கள் வாருங்கள் சாமி என்று சொல்லி வேகமாக பாசத்தோடு ஆர்வத்தோடு அழைத்தார்கள். அப்படி அழைத்த உடனே ஆனால் பெண்மணிகளா, இந்த கனியை மாமுனிவர் சந்த கவச கமனிவர் கொடுத்திருக்கின்றார். அக்கனியை புசித்தது உண்டானால் குழந்தை பேர் அடைவார்கள் என்று முனிவர் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லிய உடனே ஆனால் என்னுடைய தாய்மார்கள் இருவரும் ஆனால் மன்னா எனக்கு தாருங்கள், எனக்கு கொடுங்கள், எனக்கு கொடுங்கள் என்று சொல்லி இருவரும் கையேந்தி வந்தார்கள்.
ஓ ஆஹா இருவரும் ஓ ஆமா ஆஹா பாசம்.
என்ன இருவர் மீதும் அளவு கடந்த பாசம், யாரும் ஒருவரையும் விட்டுக் கொடுக்க மாட்டார்.
ஓ ஆஹா ஆமா ஆய் ஆஹா ஓ, ஒருவருக்கு கொடுத்தா பொல்லாங்கு.
அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்தார்? அக்கனியை இரு பிளவாக பிளந்தார். ஆமா, இருவருக்கும் சரி பாதியாக பிளந்த இருவருக்கும் கொடுத்தார்.
அதனால இருவருக்கும் ஆஹா ஆமா கொடுத்தார்.
கொடுத்த உடனே என்ன தவ முனிவருடைய ரிஷி பெண்டால் என்ன அவருடைய மாங்கனியை புசித்தவுடன் இருவரும் கருவுற்று நான் குழந்தையாக பிறக்கும் பொழுது என்ன நான் குழந்தையாக பிறந்தேன்.
ஆஹா ஆமா. ஓ. ஓய். ஓஹோ. உடனே ஓ. ஏய். ஓஹோ. ஏய். ஓஹோ.
ஏய், பிறந்தவுடனே என்னுடைய யார் என்னுடைய தந்தையாரிடத்தில் இருக்கக்கூடிய தாதி பெண்கள் ஓடோடி சென்று என்னுடைய தந்தையாரிடத்தில் ஆனால் அரசே குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொல்லிய உடனே என்னுடைய தந்தையார் வேகமாக வந்து குழந்தையை பார்த்தார்.
ஓய். உடனே ஓ. ஏய். ஓஹோ. ஆமா. ஓ. ஏய். ஓஹோ. உடனே ஓ. ஆஹா. பார்த்தார்.
பார்த்தவுடனே என்ன சொன்னார்?
ஆஹா. எப்படி?
ஆ, என்ன என்ன யா, இது என்ன?
ஓ. ஏய். ஆஹா. ஆ. ஓ.
ஏதோ ஒரு பிண்டத்தை போல இருக்கிறது.
ஆமா ஆமா.
இக்குழந்தை அரசருக்கு ஏற்ற குழந்தை இல்லையே என்று சொல்லி நான் எப்படி பிறந்தேன்?
ஏய். ஓஹோ. ஏய். ஏய்.
இரு பிளவாக.
ஓ, இரு தாய் வயிற்றிலே இரு பிளவாக பிறந்து விட்டாய்.
இரண்டு தாய் வயிற்றிலும் சரி பாதியாக, பாதி பாதியாக, கற்பழி தாய் வயிற்றில பாதியும், கற்பழி பையனுடைய பாதி.
ஓ. பாதி பாதியாக, ஓ. பாதியும்.